மேஷம் ஆவணி மாதராசிபலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நல்ல மாற்றங்கள் காணப்படுகின்றன. செவ்வாய் பகவான் ஆறாவது இடத்தில் இருப்பதால் பழைய கடன், நோய், வம்புகள், வழக்குகள் போன்ற சிக்கல்களில் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை, வியாபாரம் மற்றும் குடும்பத்தில் மேம்பாடு, மன இறுக்கம் குறையும். இருப்பினும் சில உடல்நல கவலைகள் இருக்கக்கூடும். செலவுகள் உயரும் என்பதால் கணக்குடன் செலவிடுதல் நல்லது. புது முயற்சி, புது திட்டம் தொடங்க முடியும். கடன், எதிரிகள், தோல்விகள் போன்ற ஆபத்துகள் குறையும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, வெளிநாட்டு பணவரவை பெற நல்ல யோக மாதமாகும். வேலை தேடுவோருக்கு நல்ல வாய்ப்புகள் இருப்பதை அறிந்து செயல்பட வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம், திருமண முயற்சிகள் நன்றாக அமையும். புதுமுக சந்திப்பு, பாசமிகு உறவுகளில் மனநிறைவு, காதல் உறவுகளில் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. அதுபோல் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை, நோய்கள் தோன்றி மறையும். பணவரத்து இருந்தாலும் சேமிக்க முடியாமல் ஆகிவிடலாம். வியாபாரத்தில் போட்டி இருக்கும். பாதியளவே லாபம் கிடைக்கும். விபத்தில் கவனம் தேவை. செவ்வாய்க்கு ஏற்ற ஜபம், குலதெய்வ வழிபாடு சிறந்த பலனளிக்கும். மொத்தத்தில் ஆவணி மாதம் மேஷத்திற்கு கடினமான சூழல் நகர்ந்து நன்மை பெருக்கும் மாதமாக அமையும். முன்னேற்பாடு, மன உறுதி, ஆலோசனை, செல்வாக்கு ஆகியவை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையச் செய்யும்.